வணக்க மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Tales of Wedding Rings அனிமேவோட third episode தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். போன எபிசோட்ல பார்த்த மாதிரியே அந்த எல்ஃபோட பிரின்சஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து எச்சி எச்சி அப்படின்னு கத்திட்டே உள்ள ஓடி இருக்கும். இத பேசிக்கிட்டே இன்னொருத்தன் வருவான் பின்னாடி இருந்து. இப்ப நம்ம சாத்தோவை பார்த்து உள்ள ஒருத்தவங்க ஓடி போனாங்கல்ல, ஒரு எல்ஃப் பிரின்சஸ், அவங்களோட அண்ணன் தான் இவன். இவனோட பேரு ஜேடு. சோ உள்ள ஓடி போன அந்த பிரின்சஸோட பேரு நெஃப்ரிட்டிஸ், நெஃப்ரிட்டிஸ் ரோம்கா. இதுதான் அந்த பிரின்சஸோட பேரு. இவனோட பேரு ஜேட் ரோம்கா. இவன் தான் இப்ப இருக்கிற இந்த எல்ஃப் ராஜ்யத்தோட பிரின்ஸ். இவன் தான் எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டு இருக்கான். இவன் என்ன சொல்லுவானா, டக்குன்னு அவங்களோட ஆளுங்க எல்லாரையும் வர சொல்லி நம்ம சாத்தோவை அரெஸ்ட் பண்ண சொல்லிடுவான். அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டு இவனை இப்பவே கூட்டிட்டு போங்க, இவனை நான் கொஞ்ச நாளைக்கு என்னோட கஸ்டடியில வச்சிருக்கணும், மத்தவங்க எல்லாரையும் நான் நல்ல கெஸ்ட் மாதிரி பாத்துக்கிருவேன், ஆனா இவன் மட்டும் என்னோட கஸ்டடியில தான் இருப்பான், நீங்க யாரும் எதுவும் கவலைப்படாதீங்க, இவனை நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனை கொண்டு போய் ஒரு ஜெயிலுக்குள்ள அடைச்சிருவான். அடைச்சிட்டு என்ன சொல்லுவான் அப்படின்னா, நீ என்னோட சிஸ்டரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சுத்தமா தகுதியே இல்லாத ஆளு, என்னோட சிஸ்டர் எப்படிப்பட்டவன் உனக்கு தெரியுமா, அவ ரொம்ப ரொம்ப டெலிகேட்டான ஒரு சின்ன கிளாஸ் மாதிரி இருக்கிற ஒரு பொண்ணு, அப்படி ஒரு பொண்ணை நீ பாட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு எங்க இருந்தோ வந்திருக்கா, நீ எங்க இருந்தோ வந்தா நாங்க உடனே அனுப்பிச்சிருவோமா? இவன் ஒரு சிஸ்கான் போல. சிஸ்கான்னா உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நிறைய ஆனிமே பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அப்படி ஒரு ஆளு தான் இவன். சோ அவங்க சிஸ்டர் மேல ஓவரா அப்சஸா இருக்கிற ஒரு ஆள் இவன். இவனால கண்டிப்பா அவங்க சிஸ்டரை அனுப்பியே வைக்க முடியாதுன்னு சொல்லுவான். என் சிஸ்டருக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ற வயசா என்ன, அவளுக்கு வெறும் ஐம்பத்தி நாலு வயசு தான் ஆகுது, அதுக்குள்ளேயே இந்த சின்ன வயசுலயே அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நான் என்ன பண்ண போறேன், நீ இன்னும் ஒரு எண்பது வருஷம் வேணா வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் என் சிஸ்டருக்கு கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்துரும், வந்தோடனே வேணா அதுக்கப்புறம் இதை பத்தி எல்லாம் பேசிக்கலாம், இப்போதைக்கு நான் அவளை அனுப்புற மாதிரியே கிடையாது, அது வரைக்கும் நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கிருந்து போயிருவான். சோ போனதுக்கு அப்புறம் மத்தவங்க எல்லாம் கேட்பாங்க, இதெல்லாம் சரிதானா, நம்ம ரிங் கிங்கை இப்பெல்லாம் புடிச்சு வைக்கலாமான்னு. ஆனாலும் இவன் அதை பத்தியெல்லாம் கவலையே படமாட்டான். அந்த அபீஸ் கிங்காவே இருந்தாலும் இந்த பேரியரை தாண்டி யாராலையும் உள்ள வர முடியாது அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம சாத்தோவை வந்து கிட்டத்தட்ட மூணு நாளா இந்த ஜெயிலே அடைச்சு வச்சிருக்காங்க. நம்ம சாத்தோவை பாக்குறதுக்காகவே இன்னொரு ஒரு எல்ஃபு எங்க இருந்தோ வரும். இந்த எல்ஃபு வந்துட்டு நம்ம சாத்தோவை உடனே புடிச்சு, நீ தானே ரிங் கிங்கு, இந்த பவர்ஸ்லாம் உனக்கு வந்ததுக்கு அப்புறம் அப்படி என்ன ஆசைப்படுற, உன் மனசுல இருக்கிற அந்த தீராத ஆசை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும். நம்ம சாத்தோவை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு இருக்கிறதெல்லாம் ஒரே ஒரு ஆசைதான், அவனோட லவ்வரான ஹிமே எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும், அவளோட சந்தோஷம் இந்த ஊரை காப்பாத்துறதுல இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதை நான் செஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாத்தோ முடிவு பண்ணுவான். வந்த அந்த எல்ஃபுக்கு நம்ம சாத்தோவோட கேரக்டர் உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னா அவன் ஒரு பொண்ணுக்காக தான் இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறான்றப்ப இவனை காப்பாத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த ஜெயிலே இருக்கிற ஒரு சீக்கிரட்டான வழி மூலமா இவனை வேற எங்கேயோ கூட்டிட்டு போறேன்னு சொல்லும். இவன் உங்களுக்கு இந்த வழி பத்தியெல்லாம் தெரியுமான்னு கேட்கும்போது, எனக்கு இந்த பிளேஸ்ல தெரியாத வழியே கிடையாது, ஒரு எல்டர்கிட்ட தான் நீ எல்லா வழியையும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போவாங்க.
சோ இவங்க இந்த எல்ஃபோட எல்டர் போல. ஆனா இவங்களை பத்தி இன்னும் இன்ஃபர்மேஷன் சொல்லல, போக போக நமக்கு தெரிய வரும். இவங்க இந்த ஜெயில இருந்து ஒரு வேற ஒரு சீக்ரெட் வழி மூலமா வேற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வருவாங்க. இந்த இடம் தான் இந்த லேண்ட் ஆஃப் the விண்டோட டெம்பிள்னு சொல்லலாம். இந்த டெம்பிள் மாதிரி இருக்கிற இந்த இந்த இடத்த தான் அந்த லேண்ட் ஆஃப் the விண்டில் இருக்கிற எல்லா மக்களுமே வந்து கிட்டத்தட்ட ப்ரே பண்ணுவாங்க. இந்த டெம்பிள்ல இருக்கிற இந்த ரெண்டு சிலை இருக்குல்ல, இதுங்களோட கையில தான் அந்த ரிங் இருக்கும். இதுதான் ரிங் ஆஃப் the விண்டு. இந்த ரிங் ஆஃப் the விண்டு தான் இப்ப நம்ம சாத்தோ தேடி வந்திருக்கா. இவங்க ரெண்டு பேரும் இதை பத்தியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஏதோ ஒரு உருவம் போர்வையை போத்திக்கிட்டு அப்படியே ஊர்ந்து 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 வரும். இது என்னது உருவம், பெரிய சைஸ் பல்லியா இருக்குமோ அப்படின்னு சொல்லி பார்த்தா அது பல்லி இல்ல, இவங்க தான் அந்த பிரின்சஸ் நெஃப்ரிட்டிஸ். இந்த நெஃப்ரிட்டிஸ் எதுக்காக இங்க வந்திருக்குன்னா, இந்த நெஃப்ரிட்டிஸோட அம்மா அப்பாவோட சிலை தான் அது. சோ இவங்க அம்மா அப்பா கிட்ட ப்ரே பண்றதுக்காக தான் இந்த நெஃப்ரிட்டிஸ் வந்திருக்கு. இந்த நெஃப்ரிட்டிஸ் அவங்க அம்மாவோட சிலையை பார்த்து என்ன சொல்லுவா அப்படின்னா, அம்மா உண்மையிலேயே சாத்தோ அப்படின்னு சொல்லி ஒரு ரிங்கு கிங்கு வேற ஒரு உலகத்துல இருந்து வந்திருக்கான். நீங்க சொன்ன ப்ராமிஸை நான் இப்பயும் காப்பாத்தணும்னு நினைக்கிறேன். அதனால நான் கண்டிப்பா அவன் கூட போகவே மாட்டேன். இந்த பிளேஸை விட்டு நான் தாண்டி போகவே மாட்டேன். கண்டிப்பா அந்த ப்ராமிஸை நான் காப்பாத்துவேன். அதுக்கான தைரியத்தை நீங்க தான் கொடுக்கணும்னு சொல்லுவான். இப்படி பேசிக்கிட்டே இருக்கும் போதே தெரியாம இவன் கத்திடுவான். கத்துன உடனே யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவ கேட்பாளா, உடனே சிப்பு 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 அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பறவை கத்துற மாதிரி அவன் வந்து சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருப்பான். உடனே அந்த எல்டர் கேட்கும், ஏண்டா இங்க பறவையே கிடையாதுடா, அவ கண்டுபிடிச்சிருவாடா அப்படின்னோடனே உண்மையாவே அந்த நெஃப்ரிட்டிஸ் இவங்க வந்திருக்கதை கண்டுபிடிச்சிரும். உடனே அந்த நெஃப்ரிட்டிஸ் யாருன்னு கேட்ட உடனே நான் தான் சாத்தோ ரிங்கு கிங்கு அப்படின்னு சொல்லுவானா. என்னது ரிங்கு கிங்கா அப்படின்னு சொல்லி கீழே போய் விழுந்துரும். இது எப்படி இப்படி மயக்கம் போட்டு விழுகுதுன்னே தெரில. ரொம்ப ரொம்ப பயப்படும் நம்ம ரிங் கிங்கை பார்த்து, அதாவது நம்ம சாத்தோவை பார்த்து. ஆனா எதுக்காக பயப்படுது அப்படின்னே தெரியல. உடனே இந்த எல்டர் வேற யாரோ வர மாதிரி தெரியுது, நீ இவளை தூக்கிக்கோ, நம்ம இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிரும். இப்ப இந்த நெஃப்ரிட்டிஸ் காணாம போன விஷயத்த ஜேடி கிட்ட போய் சொல்லிடுவாங்க. என் தங்கச்சி எங்க இருந்தாலும் சரி அவளை உடனே தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவும் போடுவான். இந்த நெஃப்ரிட்டிஸ் இருக்குல்ல, இந்த நெஃப்ரிட்டிஸ் மயக்கமானோனே நம்ம சாத்தோ நேரா அவளை தூக்கிட்டு வந்து அந்த எல்டர் எல்ஃப் இருந்தாங்கல்ல அவங்களோட வீட்டுல தான் படுக்க வச்சிருப்பான். அந்த எல்டர் வந்து இவன் கிட்ட என்ன சொல்லிட்டு போயிருக்கும்னா, நீ கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணா கூட அவ ஒத்துக்குருவா, எப்படியாவது ஃபோர்ஸ் பண்ணி நீ அவளோட ஹஸ்பண்டா மாறிடு, மாறிட்டு அவகிட்ட இருந்து ரிங்கையும் வாங்கிரு, நீங்க என்ஜாய் பண்ணுங்க, நான் கிளம்புறேன், அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்டரும் டாட்டா காட்டிட்டு அங்க இருந்து போயிரும். ஆனாலும் நம்ம சாத்தோவுக்கு இது எதுவுமே பிடிக்காது. ஏன்னா ஒரு பொண்ணை ஃபோர்ஸ் பண்றது அவன் சுத்தமா சரியில்லை அப்படின்னு சொல்லி நினைப்பான். கரெக்டா இந்த நேரத்துல இந்த நெஃப்ரிட்டிஸும் எந்திரிச்சிரும். எந்திரிச்சோடனே நம்ம சாத்தோவை பாக்குமா, பார்த்தோன்னே ஏதோ ஒன்று சொல்ற வர மாதிரி ஊன்னு சொல்லிட்டு டக்குன்னு வாந்தி எடுத்துரும். அதுவும் அவன் மேலேயும் எடுத்துரும், பாதியை இது மேலேயும் எடுத்துரும். இந்த ஜேடு கரெக்டா இதே நேரத்துல நம்ம சாத்தோ எங்க அடைச்சு வச்சிருந்தானோ அந்த பிரிசன்ல போய் பாப்பான். பார்த்தா இப்ப அங்க சாத்தோ இல்லைன்னு தெரிஞ்சோனே அவனுக்கு அவன் மேல ரொம்ப கோவம் வரும். இந்த எல்டர் வந்து சொல்லும், நீ உன் தங்கச்சிய உன் கூடவே எப்பயுமே வச்சுக்கலாம் நினைக்கிறியா என்ன? நெஃப்ரிட்டிஸ் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. நீ இனிமேலும் கனவு கண்டுகிட்டே இருக்காத. உன் தங்கச்சி உன்னை பார்த்து என் அண்ணனை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லுவான்னு நினைச்சுக்கிட்டே இருக்காத. கண்டிப்பா அவ அப்படி சொல்லவே மாட்டா அப்படின்னு சொல்லுவான். சொன்ன உடனே இவன் ஆ என் தங்கச்சி என்னை விட்டு போறாளா அப்படின்லாம் கத்துவான். ஆனாலும் கூட இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம நெஃப்ரிட்டிஸ் அந்த ரிங் பிரின்சஸா மாற வேண்டிய ஒரு ஆளு, அவளுக்கான பொறுப்பை அவ செஞ்சுதான் ஆகணும் இப்படின்னு சொல்லிதான் இந்த எல்டர் சொல்லுவாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த மட்டும் இந்த ஜேடு ஒத்துக்கவே மாட்டான். என்ன ஆனாலும் சரி, அந்த ரிங்கு என் தங்கச்சி கிட்ட போகவும் போகாது, அது என் அம்மாவோட கையில மட்டும்தான் இருக்கும். என் அம்மா அப்பா இதுக்காக தான் இவ்வளவு தூரம் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க, நான் அவங்கள கண்டுபிடிச்சே தீருவேன்னு இவங்களை தேடி வர ஆரம்பிச்சிருவான். இப்ப இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் வாந்தி எடுத்ததுனால நல்லா வந்து குளிச்சுட்டு அவங்க துணியெல்லாம் காய போட்டிருப்பாங்க. இந்த நெஃப்ரிட்டிஸும் ஐயோ நான் போயிட்டு இப்படி அவுட் சைட்ல இருந்து வந்த ஹீரோவுக்கு போயிட்டு இப்படிலாம் பண்ணிட்டேனே, சே சே என்னைய வந்து நீங்க பனிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம். உண்மையாவே என்னை பார்த்தா பயமா இருக்கா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம சாத்தோ கேட்கும் போது, ஆமா ரொம்ப பயமா இருக்கு, அவுட் சைட் வேர்ல்டுல இருந்து வந்த எல்லாருமே அப்படிதானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த நெஃப்ரிட்டிஸ் கேட்கும். உடனே அவனும் யோசிச்சு பார்த்துட்டு, அவுட் சைட் வேர்ல்டா, ஓ எங்க உலகத்தை பத்தி பேசுறியா, அப்படி ஒன்றும் பெருசாலாம் இருக்காது என் உலகம், என் உலகம் உண்மையிலே நல்லா தான் இருக்குமே, அப்படி என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். உடனே இந்த நெஃப்ரிட்டிஸ் என்ன சொல்லுன்னா, நான் படிச்சிருக்கேன், இந்த அவுட் சைட் வேர்ல்டுலலாம் நீங்க வெளியில கால் எடுத்து வச்சாலே உங்களை அட்டாக் பண்றதுக்கு டிராகன்லாம் வருமாவே, அப்படி ஒரு உலகம் தானே உங்க உலகம் அப்படின்னு சொல்லி கேட்கும். அப்படியா, அப்படிலாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப அமைதியான உலகம் தான் என்னோட உலகம், நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லுவான். உடனே உங்க உலகத்துல இந்த எல்ஃபெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும். எல்ஃபா, உங்களை மாதிரி எல்ஃபு சொன்னீங்கன்னா அப்படி யாரும் கிடையாது, மனுஷங்க மட்டும்தான் இருப்போம், உண்மையிலேயே ஒரு நல்ல அமைதியான உலகம் தான் அப்படின்னு சொல்லுவான். உண்மையிலேயே நெஃப்ரிட்டிஸ்க்கு உலகத்தை போய் நல்லா சுத்தி பார்க்கணும்னு ஆசைதான். ஆனாலும் இந்த நெஃப்ரிட்டிஸ் சின்ன வயசுல இருந்தே இந்த பேலஸ்ல தான் இருந்திருக்கு. இதுக்கான காரணம் அதுக்கு இருந்த பயம் தான். அதுக்கு இருந்த பயத்தையும் தாண்டி அதோட ப்ராமிஸும் கூட தான். மத்தவங்க சொன்ன கதைகள் வச்சும் மத்தவங்க வந்து கொடுத்த அந்த புக்ஸ் வச்சும் தான் மத்த உலகம்லாம் எப்படி இருக்கும், ஏன் தன்னோட உலகமே எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த நெஃப்ரிட்டிஸ் பார்த்திருக்கு. சின்ன சின்ன பறவைகள்ல இருந்து பெரிய பெரிய மனுஷங்க வரைக்கும் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்றத அது புக்ஸை பார்த்து தான் கத்துக்குச்சு. அந்த ஒரு காரணத்தினாலேயே வெளி உலகத்தை போய் பார்க்கணும், அதுவும் வேற ஒரு உலகம்னா அதுக்கு கண்டிப்பா பார்த்தே தீரணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கு. தன்னோட பயத்தினாலையும் தன்னோட ப்ராமிஸ்னாலையும் வெளில போக முடியாம இருக்கிற ஒரு பிரின்சஸ் தான் இந்த நெஃப்ரிட்டிஸ். அப்ப நம்ம ஹீரோ சொல்லுவான், நான் வேணா உன்னை கண்டிப்பா கூட்டிட்டு போறேன்னு. அப்படி சொன்ன உடனே இதுவும் ஒரு ஆர்வத்துல கண்டிப்பா என்னை கூட்டிட்டு போவீங்களா, நானும் வரவா அப்படின்னு சொல்லி கேட்கும். ஆனா அந்த வேலை போத்தி இருந்த போர்வையை மறந்துடும். ஒண்ணுமே இல்லாம வந்து முன்னாடி நின்ன உடனே ஐயோ சாரி சாரி என்னை பாத்துட்டீங்களா, சாரி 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 நான் தெரியாம இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடும். அப்ப இந்த நெஃப்ரிட்டிஸ் நம்ம சாத்தோவை பார்த்து என்ன சொல்லும் அப்படின்னா, நான் நினைச்ச மாதிரி நீங்க ஒன்னும் அவ்வளவு மோசமான ரிங்கிங் கிடையாது அப்படின்னு சொல்லும். உடனே வெளில இருந்து இந்த ஜேடோட வாய்ஸ் கேட்கும். ஜேடோட வாய்ஸ் கேட்டோடனே நம்ம சாத்தோ சொல்லுவான், நான் இப்பவே சொல்றேன், ஒரு ரிங்கிங்கா என்னோட பொறுப்பை நான் நிறைவேற்றி ஆகணும். ஆனாலும் கூட ஒரு பொண்ணை ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசை எனக்கு கிடையாது, நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் அந்த முடிவை நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லிடுவான். சொல்லிட்டு இவங்களும் வெளில வருவாங்க. அப்ப இந்த ஜேடு நம்ம சாத்தோவை பார்த்ததா ரொம்ப கோவப்படுவான். உடனே நெஃப்ரிட்டிஸ் சொல்லும், இப்பெல்லாம் இவர் கிடையாது, இவர் உண்மையிலேயே ரொம்ப நல்லவர் தான் அப்படின்னு. ஆனாலும் இவன் அதெல்லாம் கேட்கவே மாட்டான். நீ இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவான். உடனே இந்த நெஃப்ரிட்டிஸ், ஆனா என்னோட பொறுப்பு தானே அது, நான் தானே உண்மையிலே ரிங்கு பிரின்சஸா மாற வேண்டியது, ஏன் இப்பெல்லாம் பண்றேன்னு கேட்கும்போது உன்னோட ஒப்பீனியனை நான் கேட்க முடியாது, நீ இப்ப இங்க வரியா இல்லையா அப்படின்னு சொல்லி கடைசியா ஒரு தடவை கேட்பான். கேட்ட உடனே அதுக்கு மேல நம்ம நெஃப்ரிட்டிஸால எதுவுமே பேச முடியாது. அவங்க அண்ணன் பக்கமே அதுவும் போயிடும். நம்ம சாத்தோவும் கூப்பிட ட்ரை பண்ணுவான். ஆனா அவனும் அதுக்கு மேல என்ன கூப்பிடுவான், அவன் தான் ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான்ல. உடனே இந்த ஜேடு சொல்லுவான், உனக்கான தண்டனையை நான் கொடுத்துதான் ஆகணும், நீ இப்படிலாம் பண்ணதுக்கு கண்டிப்பா உனக்கு தண்டனை இருக்குன்னு சொல்லும் போது நம்ம எல்டர் அங்கே வந்துருவாங்க. அவங்க அங்க வந்துட்டு, இவன் பண்ணது எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்பு, நீ தண்டனை கொடுக்கணும்னா எனக்கு தான் கொடுக்கணும், ஒருவேளை அவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு நீ நினைச்சீன்னா நீ பண்ணதும் தப்புதான், ஒரு ரிங்கு கிங்கே நீ அடைச்சு வச்சிருக்க, அதை மறந்துடாத அப்படின்னு சொன்ன உடனே அவனும் அதுக்கு மேல எதுவும் பேச மாட்டான், அங்கிருந்து போயிடுவான். நம்ம நெஃப்ரிட்டிஸும் ஒரே ஒரு தடவை திரும்பி பார்க்கும், ஆனா அதுவுமே எந்த கருத்தும் சொல்லாம அங்கிருந்து போயிடும். உண்மையிலேயே நம்ம சாத்தோ என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப பக்கத்துல நிக்கிற நம்ம ஹிமே ஒண்ணுமே பேசாம இருப்பாங்க. என்னாச்சு, ஒருவேளை நானும் அந்த பிரின்சஸும் இருந்ததை பார்த்து நீ எதுவும் பொறாமப்பட்டியா அப்படின்னு சொல்லி நம்ம சாத்தோ கேட்கும்போது ஆமான்னு சொல்லி இந்த ஹிமேவும் சொல்லும். கரெக்டா இந்த நேரத்துல அந்த எல்டர் வந்துரும். இந்த எல்டர் எதுக்காக வந்திருக்குன்னா, நம்ம ஹிமே இருக்காங்கல்ல, அதாவது ரிங் ஆஃப் லைட்டோட பிரின்சஸ், அவங்க கிட்ட தன்னோட மரியாதையை கொடுக்கறதுக்காக வந்திருக்கும். இந்த எல்டரோட பேரு பெரிடாட். இதுதான் இந்த லோம்காவோட ஓல்டஸ்ட் எல்ஃபு. இது வந்த உடனே நம்ம சாத்தோ கேட்பான், அந்த நெஃப்ரிட்டிஸ்க்கும் அவங்க அம்மாவோட ப்ராமிஸ்க்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா, இதனாலதான் நம்ம நெஃப்ரிட்டிஸ் வெளில வர மாட்டேங்குதா, இந்த கண்ட்ரியை விட்டு அது வெளில வராததுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே இந்த பெரிடாட்டும், முதல்ல அதுக்கு இங்க என்ன நடந்துச்சு, கதை என்ன அப்படின்றது உனக்கு தெரியணும். இந்த ரிங்கு நெஃப்ரிட்டிஸோட அம்மா கிட்ட பொறுப்புல இருந்தது கிடையாது. அதுக்கு பதிலா அவங்க அம்மாவுக்கு ஒரு அக்கா இருந்தாங்க, அவங்களோட பொறுப்புல தான் இந்த ரிங்கு உண்மையிலே இருந்துச்சு. ஆனா அவங்க அம்மாவோட அக்கா ஒரு ஹியூமன் டிராவலரை லவ் பண்ணியிருப்பாங்க. இப்ப இந்த லோம்கா நாட்டுல இருந்தவங்களாம் எங்க இவங்க அம்மா ஒரு ஹியூமனை கல்யாணம் பண்ணிட்டு போனா அவர் கூடவே இந்த ரிங்கும் போயிருமோ அப்படின்னு சொல்லி பயந்து அதுக்கு மேல எல்லாருமே இந்த லவ்வை எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. இதனாலேயே அந்த ஊர் ஃபுல்லாவே ரூமர்ஸ் பரவ ஆரம்பிச்சிச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த ஹியூமன் டிராவலர் அவங்க அம்மாவோட அக்காவை வந்து பாக்குறதே நிறுத்திட்டாரு. இதுக்கான காரணம் அந்த டிராவலர் இல்லாமையும் போயிருக்கலாம், அந்த டிராவலருக்கு லவ் இல்லாமையும் போயிருக்கலாம். என்ன நடந்துச்சு அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஒரு ரிங்குக்காக ஒரு நாடே இப்படி நடந்துக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம சாத்தோ கேட்கும் போது நம்ம சேஜ் என்ன சொல்லுவாருன்னா, ஒவ்வொரு நாடும் கிங்டம் கிங்டம் ஆஃப் லைட் மாதிரி இருக்காது. ஒரு சில நாட்டுக்கு அந்த ரிங்கு தான் அதோட பாரம்பரியமா இருக்கும், கண்டிப்பா அதை விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாரு. இப்ப இந்த எல்டர் மீதி கதையை சொல்லுவாங்க. அதாவது அவங்க அம்மாவோட அக்காவுக்கு அவங்க லவ்வர் காணாம போனதுக்கு அப்புறம் அவங்க அம்மாவோட அக்காவும் அந்த நாட்டை விட்டு வெளியே போறதா முடிவு பண்ணாங்க. ஆனா போறதுக்கு முன்னாடி அந்த நாட்டுக்கே ஒரு சாபம் கொடுத்துட்டு போவாங்க.
அந்த அபிஸ்ல இருந்து வர கிங்கு கண்டிப்பா இந்த நாட்டை அழிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எல்ஃப்ல இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப வருஷத்துக்கு வாழ்றவங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த சாபம் என்னைக்காவது ஒரு நாள் நடந்துருமோ அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே பயம் வந்துருச்சு. இந்த காரணத்துக்காக தான் நம்ம நெஃப்ரிட்டிஸோட அம்மா இந்த ரிங்கை ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்டு இந்த எல்ஃப்லே ஒரு ஆளை பார்த்து கல்யாணமும் பண்ணி அந்த ரிங்கையும் அவங்களே போட்டுக்கிட்டாங்க. அந்த ரிங்கோட பவர் மூலமா இந்த அபிசல் கிங்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த நாட்டை சுத்தி ஒரு பேரியரையும் உருவாக்குனாங்க. ஆனா அதோட சாபத்தினாலதான் இவங்களும் கல்லா மாறிட்டாங்க. இப்படிதான் இப்ப இருக்கிற நிலைமைக்கு இந்த நாடு வந்துச்சு. ஆனாலும் கூட இப்ப இவங்க அம்மாவோட ப்ராமிஸ காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக தான் இன்ன வரைக்கும் வெளியவே வராம இருக்கா நம்ம நெஃப்ரிட்டிஸ். இதை தான் நம்ம எல்டரும் சொல்லி முடிப்பாங்க. நம்ம நெஃப்ரிட்டிஸ் வந்து அவங்க அம்மாவை கடைசியா பார்க்கும்போது அவங்க அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த நாட்டை விட்டு நீ என்னைக்கும் வெளில போகவே கூடாது, இது எல்லாத்தையும் நீ கண்டிப்பா பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும், அம்மா இதுக்கு மேல இருக்க மாட்டேன், நீ தைரியமா வளரணும், தைரியமான ஒரு பொண்ணா இருக்கணும், இது எல்லாத்தையும் நீ ஒரு கட்டம் வரைக்கும் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராமிஸ ஃபுல்லா நம்ம நெஃப்ரிட்டிஸ்க்கு ஞாபகமே இருக்காது. அவங்க அம்மா கடைசியா என்ன சொன்னாங்க அப்படின்றது ஞாபகமே இல்லாம இன்ன வரைக்கும் அவங்க அம்மாவோட ப்ராமிஸ காப்பாத்திக்கிட்டு இருப்பா. தன்னோட அம்மாவோட ப்ராமிஸ காப்பாத்தணும்னு நினைக்கிற நம்ம நெஃப்ரிட்டிஸ சமாதானப்படுத்தி இந்த ரிங்கை நம்ம சாத்தோ எப்படி வாங்க போறான் அப்படின்றத நம்ம அடுத்து வர எபிசோட்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த எபிசோட்ல அவங்கள சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கசாய்மஸ்.